அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பதிவு வந்து கடுவெளி சித்தர் அவர்களுடைய வரலாறு பற்றியும் அவருடைய பாடல்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். என்ன இது போகர், திருமூலர் இவங்கெல்லாம் நமக்கு ஏற்கனவே பிரசித்தி பெற்றவங்க, இவங்கள பற்றி தெரியலையே, கடுவெளி சித்தர் நம்ம கேள்விப்படலையே அப்படின்னா இவருடைய பாடல்களை சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். சித்தர்களுக்கு வந்து இயற்பெயர் இல்லை. இயற்பெயரை கொண்ட சித்தர்கள் ஓரிருவர் இருந்தாலும் அதற்கு போதுமான சான்றுகள் இல்லை. சித்தர்களின் பெயர்கள் யாவும் காரண பெயர்களே. உலகெல்லாம் படைத்த இறைவன் வெட்ட வெளியாக இருக்கின்றான். அந்த இறைவன் அருட்செயலாக விளக்கி பாடல்கள் இயற்றியமையால் இவர் கடுவெளி சித்தர் என்று பெயர் பெற்றார். இறைவன் தில்லையில் வெட்டவெளியாக திகழ்வதை நாம் அனைவரும் அறியலாம். இவருடைய பிரசித்தி பெற்ற பாடல் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்ற புகழ்பெற்ற பாடல் இவர் இயற்றிய பாடல்தான். தாயின் வற்று வயிற்றில் பத்து மாதம் கருவாக இருந்து பிறகு இவ்வுலகில் பிறந்தான் ஒருவன். பிறந்த பின்பும் இறைவனை நாடாமல் தேவையற்ற தீய பழக்கங்களுக்கு ஆளாகி நாள்தோறும் தன் உடல் நலத்தை கெடுத்து கொண்டு பிறந்தது எதற்காக என்ற காரணத்தையே அறியாமலேயே அவன் மறைந்தான். மனமே நீ அவ்வாறு இருக்காதே என்பதுதான் மேற்காணும் பாடலின் கருத்தாகும். கடுவெளி சித்தரின் வரலாறு நம்மால் அறிய முடியவில்லை. போகர் ஜனன சாகரம் என்னும் நூலில் இவர் காஞ்சிபுரத்தில் சமாதி வீற்றிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இவர் இயற்றிய முப்பத்தி நாலு பாடல்கள் கடுவெளி சித்தரின் இரண்டு பாடல்கள் விளக்கமுடன் பார்ப்போம். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்யாதே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, மனமே நீ யாருக்கும் பாவம் செய்யாதே, ஏனென்றால் நீ பாவம் செய்தால் யமன் கோபம் கொள்வான், உடனே உன் உயிர் பறித்து சென்று விடுவான். அதனால் நீ பாவம் செய்யாது இருப்பாயாக என்பது இப்பாடலின் கருத்தாகும். கடுவெளி சித்தர் இயற்றிய மற்றொரு பாடல் பின்வருமாறு: நீர்மேல் குமிழி காயம் இது நில்லாது போய்விடும் நீ அறியும் மாயம், பார்மீதின் மெத்தமும் நேயம் சற்று பற்றாது இருந்திட பண்ணும் உபாயம். மனமே இவ்வுடலானது நீர்மேல் குமிழி போன்று நிலையற்றது. சில நாட்கள் இவ்வுடலை விட்டு உயிர் பிரிந்துவிடும். இந்த மாயத்தை நீ அறிந்து கொள். இவ்வுலக ஆசைகளில் நீ பற்று கொள்ளாதிரு. அங்கனம் நீ பற்று கொள்ளாமல் இருப்பதற்கு தியானம் செய்வதே நல்லதொரு வழியாகும் என்பது மேற்காணும் பாடலின் கருத்தாகும். இப்படி ஒவ்வொரு பாடல்களையும் ஆழ்ந்த கருத்தோடு இவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. இவருடைய கடுவெளி சித்தரினுடைய அனைத்து பாடல்களையும் கற்று வாழ்வில் உயர்வோமாக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.